ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு வருஷம் இருக்கு. பன்னெண்டு வருஷம் தான் கரெக்டாக. பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்காரோட தங்கச்சி வீட்டுக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு போகிறோம். அது எங்க? இங்க இருக்கிற பவானி தானே?
அம்மா காய உழுவை, அம்மா காய உழுவைமா.
பவானிக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு போறேன்னா எங்க பொழப்ப பாரு. சரி கம்முன்னு இருமா. பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆனதுல இருந்தே போகல, இன்னும் ஒரு டைம் கூட போகல. அவங்க எப்பவுமே இந்த அந்தியூர் கோவில் திருவிழாவுக்கு வருவாங்க. அப்ப பாப்பா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா பாப்பா, அவ்வளவுதான். அவங்க ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாலும் போறதில்ல, நாங்களும் கூப்பிடுறதில்ல. இப்படியே போயிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் எங்க வீட்டுக்கு வர்றதில்ல வர்றதில்லைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு தான் பன்னெண்டு வருஷம் கழிச்சு போறோம். அது உடம்பு சொல்லி சொன்னாங்கன்ட்டு அதனால போறோம். இந்த மாதிரி ஒரு மனுஷனை பாத்துருக்கீங்களா? பன்னெண்டு வருஷம் கூட்டிட்டு போகாதால. நான் போலான்னு சொல்லுவேன், நான் கூட்டிட்டு போனதில்ல. பஸ்ல கூட போயிருக்கலாம். ஆனா எனக்கு எந்த இடம் என்னன்னு தெரியாது. கேட்டு கூட போறதா போறதா இருந்தா போயிருந்திருக்கலாம். ஆனா இவன் கூட்டிட்டு போகலையேன்ட்டு நானும் போகாமயே விட்டேன். பன்னெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் போறேன்னா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுல யாராவது இப்படி கூட்டிட்டு போகாம இருந்து கூட்டிட்டு போயிருக்கிறாங்களான்னு சொல்லுங்க.
நன்னிங்க நன்னிங்க
இத்தனை வருஷம் கழிச்சு போய் என்ன ரியாக்ஷன் பண்ணுவோம் சொல்லுங்க. அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்க?
நன்னிங்க
ஒரே ஷாக்கா இருக்குது.
நன்னிங்க.
தண்ணி இங்க இருக்கு சீட்டு கடியில.
சீத்து கையில
இந்த ஆராதனா கூட்டி ஒரு பக்கம் கூட்டிட்டு போறேன்னா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். கம்முனு வீட்லயே விட்டு வந்திருக்கலாம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரிதான் அட்டகாசம் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க. சுகாஸ் கூட பரவாயில்லையாட்டுக்குது. சுகாஸ் குட்டி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.
அது
நன்னி நன்னி தண்ணின்னு சொல்லு சாமி.
நன்னி தாக்குவ நன்னி பாட்டு
தண்ணி தண்ணி. ஏய் தாத்தான்னு சொல்ற, அப்புறம் தண்ணின்னு சொல்ல மாட்டியா?
திங்கு வாட்ட நன்னி
ட்ரிங்கு வாட்டர் ட்ரிங்கு வாட்டர் நீ உடனே.
திங்கு மாமல திங்கு மாமல
ஆ சரி
திங்கு வாட்ட நன்னி
சரி சரி.
இங்க வாட்ட.
அப்புறமா ஆராதனா குட்டிக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. சுகாசுக்கு இன்னும் லீவே விடலிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு எக்ஸாம் இருக்குது இன்னைக்கு. அப்புறம் செவ்வாய்க்கிழமை பண்ணாரியம்மன் கோவில் திருவிழான்னு லீவா. அதுக்கப்புறம் புதன்கிழமை ஒரு எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்த வாரம் திங்கக்கிழமை ஒன்று இருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் லீவ் அவங்களுக்குமே. ஏதோ ஒன்று சொல்ல வந்தேன், மறந்துட்டேன். ஆ நேற்று ஒரு கோவில் ஒரு சிலை அம்மன் சிலை காட்டியிருந்தா அது எந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கெட்டி செவியூர்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. தாந்தோன்றி அம்மன் கோவில்ல அந்த குண்டத்துக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க. அதை கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதனால சொல்றேன். ஆமா முடியல என்னால. அப்புறமா என்ன அந்த கோவில்ல கோவில் வீடியோ போட்டிருந்ததுல எதுக்கு எதுக்குக்கா அப்படி இது எல்லாம் படுத்துட்டாங்க, கீழே படுத்துக்கிறாங்க, ஏன் தாண்டி தாண்டி வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது அடி விழுகிறதுன்னு சொல்றாங்க. இப்படி படுத்துட்டா அந்த சாமி ஆடிட்டு ஒவ்வொருத்தரா அந்த தாண்டி வர்றாங்க. சாமியும் வந்து பல்லக்கில் கொண்டு வர்றாங்களா, அதுல அப்படியே தாண்டி தாண்டி ஒவ்வொருத்தர் மேலேயே தாண்டி வர்றாங்க. அது நல்லதாமா, நோய் நொடி இருந்தா சரியாயிரும் அப்படின்னு சாமி மேல நம்பிக்கையில அப்படி வர்றது. அதுக்கு தான் அப்படி பண்ணியிருந்தாங்க. அதையும் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல, என்ன கது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் நிறைய நடந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ எடுக்கல. அந்த மஞ்சள் நீர் ஆட்டு விழா, நீ மஞ்சள் நீர் தானே, அதெல்லாம் வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா போனக்கி தள்ளி விட்டாலும் தள்ளி விட்டுருவாங்க அவங்களாம், படு பயங்கரமான ஆளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அடுப்பு கறி, மஞ்சள், குங்குமம், அப்புறம் கலர் கோலப்பொடி, பழம், என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் தடவி விட்டாங்க மூஞ்சியில போட்டு குப்பரை தள்ளி விட்டு உளுந்து எல்லாம். அதனால ஃபோன் எடுத்துட்டு போனோம்னா ஃபோன் டேமேஜ் ஆயிருன்ட்டு ஃபோனு வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், வீடியோ எடுக்கலைனாலும் பரவாயில்ல சாமி நனைச்சு விட்டாங்கனாலும் பிரச்சனை, கீழே தள்ளி விட்டாங்கனாலும் பிரச்சனை. அதனால நான் ஃபோனை எடுத்துட்டு போகல. அதனால அந்த வீடியோவெல்லாம் எடுக்க முடியல. வேற யாராவது கிட்ட கொடுத்து கூட எடுக்க சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் எல்லாருமே விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி யாருக்கிட்ட கொடுத்து எல்லாம் கீழே போட்டா வம்பா போயிருன்ட்டு எடுக்க முடியல, எடுக்கல. இந்த வாரம் பாத்தீங்கன்னா பெரியம்மா ஊர்ல கோவில் திருவிழா வருது, பங்களாபுதூர்ல வியாழக்கிழமை வரும், அதுக்கு போகணும். அப்புறம் ஆதிரன் குட்டி பர்த்டே எப்பக்கா எப்பக்கா உங்க அண்ணா கிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வர்ற ஃப்ரைடே தான் ஆதிரன் குட்டிக்கு, அடுத்த சாட்டர்டே சுகாஸ் குட்டிக்கு அப்படி லைனா வரும் பிறந்த நாள். சுகாஸ்க்கு வந்து கரெக்டா எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு லீவ் விடும்போது வரும். என்னம்மா நிறைய ஹோம்ஒர்க் இருக்குதா? எக்ஸாம்னு சொல்ல தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாமை போய் ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்குது ஆராதனா குட்டி. அப்புறம் ஊருக்கு போய் நல்லா ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனோடனே ஊருக்கு போகலாமான்னு சொன்னோடனே கிளம்பலாமாம்மா, போர் அடிச்சு போய் சட்டக்குது. எங்களுக்கு முன்னாடியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து வண்டியில் உட்காந்துட்டாங்க மேடம் அங்கிருந்து. அப்புறம் ஊருக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். ஏதோ வரல வரலன்னு சொல்லி அழுதுருந்தா இந்த டைம் கூட்டிட்டு வந்துருக்க முடியாது, அங்கதான் இருந்திருக்குவாங்க. ஏதோ வர்றேன்னு சொல்லிட்டு அவங்களே ஆர்வம் ஓடி வந்துட்டாங்க. இன்னைக்கு லீவே ஒன்றரை மாசம் இருக்குதுங்க. என்ன பண்ண போறேன்னா தெரியல. எங்க பார்த்தாலும் வெயில் காய்ச்சி. ஏதோ ஆதிரன் குட்டி இங்க வந்ததுனால அங்க போயிட்டு இருக்கிறோம். அங்க போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு நல்ல இதா போச்சு எங்களுக்கு. இப்ப வந்து இவங்க தங்கச்சி பார்க்க போகலின்னா இன்னைக்கு போயிருந்தாலும் போயிருப்பேன், நம்ப முடியாது. பக்கம் தானுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். நிறைய பேர் அதையும் கேட்டிருந்தீங்க எவ்வளவு தூரம் அப்படின்னு சொல்லி. மூன்றரை கிலோமீட்டர் தான் தொலைவு இருக்கும் கெட்டிச்சவியூருக்கும் நம்ம ஊருக்குமே. அதனால ஒரு பத்தே நிமிஷம் தான் வண்டி எடுத்தோம்னா பத்து நிமிஷத்துல போயிடலாம், அந்த தூரம் தான் இருக்கும். அதனால போயிட்டு வந்தோம். இப்ப போயிட்டு ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு எங்க தங்கச்சிக்கு. பல பல வருடங்களோட இல்லை, ஐயோ பன்னெண்டு வருஷம் நினைச்சு பாருங்க, ஒரு டைம் கூட போனதில்லை. அவங்க பார்க்கும் போதெல்லாம் கழுவி கழுவி இவனுக்கு கலக்குறீங்க வர முடியலையா. ஒரு டைம் விருது கூட போட்டிருந்தாங்க மலைக்கருப்சாமி கோயில் அந்தியூர்கிட்ட, அதுக்கெல்லாம் கூட போயிட்டு நாங்க எங்க வீட்டுக்கு போனதே இல்லை. அங்கெல்லாம் போனா வீடியோ எடுக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோக்குள்ள வர மாட்டாங்க, கூச்சப்படுவாங்க, எங்களை எடுக்காதீங்க எடுக்காதீங்க அப்படிம்பாங்க. அதனாலதான் அங்க போய் எடுக்க முடியாதுங்கிறனால நான் வீடியோல சொல்லிட்டு இருக்கிறேன். இங்கேதான் கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். சரியான மழை எங்க ஊர்ல எல்லாம் ரெண்டு நாள் மூணு நாளா நல்லா அந்த ஒரு வாரமாவே விட்டு விட்டு மழை, நல்ல மழை. உங்க ஊர்ல எல்லாம் மழையான்னு சொல்லி சொல்லுங்க.
உங்க ஊர்லயும் மழையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இலந்தக்காடு, இங்க ஒரு இலந்தக்காடு இருக்குது. எங்க ஊர்கிட்ட ஒரு இலந்தக்காடு இருக்கு. அப்புறமா ஆதிரன் குட்டிக்கும் சுகாஸ் குட்டிக்கும் எல்லாம் அட்வான்ஸ் விஷ் பண்ணிருங்க. மறக்காம உங்க வாழ்த்துக்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அன்னைக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா பங்களாபுதூர் நோம்பிக்கு போயிருப்போம். வெள்ளிக்கிழமை இங்க ஒடியாந்துருவோமா இல்ல அவங்கள அங்க வர சொல்லுவோமா என்ன எப்படி பர்த்டே கொண்டாடுறோம்னு தெரியல, பாப்போம். ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆதிரன் குட்டிக்கு. சுகாஸ் குட்டிக்கு வந்து பதினாறாவது பர்த்டே, ஆஹ் பத்தாவது பர்த்டே. இப்ப பத்து வயசு நடப்புல நடந்துட்டு இருக்குது. இப்போ பத்தாவது பர்த்டே கொண்டாட்டம்னா பதினொன்னு தொடங்கிடும்ல அப்படி. அப்புறம் பெரியப்பாவை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பெரியப்பா வந்து அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஆஹ் அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பாரு பாருங்க, நீங்க எல்லாம் போய் பார்த்தாச்சு. அவங்க போனா ஒரு ட்ரிப் ஒரு ஊசி மட்டும் போட்டாங்க, டேப்லெட் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அவர் அப்படியே தான் படுத்துட்டே தான் இருக்கிறாரு, எந்திரிக்க முடியல. ஆனா என்ன சுத்தமா ஒண்ணு ஒரு வாய் கூட சாப்பாடே சாப்பிடாம இருந்தாரு. இப்ப கொஞ்சம் ஊட்டி விட்டா சாப்பிடுறாராமா, ஒரு ரெண்டு வாய் மூணு வாய் சாப்பிடுறாராமா. தெரியுமா சொன்னாங்க. போன் பண்ணி டெய்லியும் கேட்பேன், என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, சாப்பிடலன்னா சொல்லு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி. ஆஹ் ஏன்னா அப்படி இருந்தா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்டே இருக்கிறாராமா, பாப்பா எங்க பாப்பா எங்க வர சொல்லு வர சொல்லுங்கிறாராமா. சரி வர்றேன், நோம்பு எப்படியோ வருதுல்ல அதனால வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எப்படியோ அப்படி படுத்துட்டு இருந்தாருனாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு நல்லா இருந்தாருன்னா போதும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கணும் நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க அங்க போயிட்டு வந்துட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி உங்க வீட்லயும் ஆசாமிங்கெல்லாம் இருக்கிறாங்களா, ஊருக்கு ஊர் சரியா கூட்டிட்டு போகாம அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அநியாயத்துக்கு பன்னெண்டு வருஷம் எனக்கே ஒரு வாரம் தான் இருக்குது. அவங்களும் வந்தது இல்லைங்க, நாங்களும் போனதில்லை, அவங்களும் வந்தது இல்லை. அவங்க அங்க மணல் காடு வேணா வருவாங்க அங்க இருக்கும்போது. அவங்க தான். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.